Thiru G K Nagaraj, காவல்துறையினுடைய மாண்பின் மீது ஒரு கரும்புள்ளியாக அந்த நிகழ்வு நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
எல்லாவற்றையும்
இது முதல் முறையாக காவல்துறையின் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டு வரவில்லை, அடிக்கடி இப்படி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு என்ன காரணம் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். நேசபிரபு வந்து இப்போ மருத்துவமனையில் இருக்கார். அவர் பூர்ண குணம் பெற்று வர வேண்டும் என்று நாம் அனைவரும் இறைவனை பிரார்த்திப்போம். ஒரு நல்ல திறமையாக அந்த பகுதியில குறிப்பா அவர் அந்த மதுக்கடைகள் இருபத்தி நாலு மணி நேரம் இயங்கிக் கொண்டிருக்குன்னு சொல்லி நான்கு மதுக்கடைகளை பற்றி தொடர்ச்சியா அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்காரு, நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்டிருக்காரு. அதனுடைய தான் தாக்குதல் நடந்திருக்குதா இப்ப தகவல் வந்திருக்கு. இது வந்து தமிழ்நாட்டுல நான் ஒரு சமீபத்துல கொல்லிமலை போயிருந்தேன். அங்க ஒரு இருபத்தி ஐந்து இளைஞர்கள் வந்து என்னை சந்திச்சு சொன்னாங்க, கொல்லிமலையில இருக்கிற ஐம்பது கிராமங்கள்ல இருபத்தஞ்சு சந்து கடைகள் இருக்கு. அபிஷியலா இல்லாம அன்அபிஷியலா இருக்கிற சந்து கடைகள் இத்தனை இருக்கு, தயவுசெய்து நீங்க கட்டுப்படுறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. சமீபத்தில் நீங்க கவனிச்சிருப்பீங்க, பல்லடத்துல நான்கு குடும்பமே வெட்டி கொல்லப்பட்டாங்க. அவங்க சாராயம் குடித்ததை தட்டி கேட்டதற்காக ஒரு கும்பல் வந்து வெட்டி கொன்றாங்க. வெட்டி கொன்றவர்கள் மதுவுல மட்டும் இல்ல, கஞ்சாவிலையும் சேர்ந்து இருந்தாங்க. இப்ப சமீபத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க, செங்கல்பட்டுல கள்ளச்சாராய சாவுகள் நடந்தது. அதுல என்ன கொடுமைன்னா, அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சி அதை குடித்து இறந்தவருக்கும் இந்த அரசு வந்து நிவாரணம் கொடுத்திருக்கிறது. இப்படியெல்லாம் இந்த தமிழ்நாட்டுல ஏறக்குறைய இது ஒரு மது நிறைந்த மாநிலமாக, மதுவை விற்கின்ற மாநிலமாக அது மாறிவிட்டது என்பதுதான் மிக துயரமான சம்பவம். இது ஒன்றும் புதிதல்ல. முதி புதுசா நீங்க கடந்த ஒரு ஆறு மாதம் ஒரு ஆண்டு காலமா பாத்தீங்கன்னா, நீங்க வந்து சாலைகள்ல குடிச்சிட்டு வாகனம் ஓட்டுபவர்கள் எண்ணிக்கை என்பது, குறிப்பா சனிக்கிழமை என்பது கட்டுக்கடங்கா போயிட்டு இருக்கு. நியாயமா வண்டி ஓட்டுறவங்க, சரியா வண்டி ஓட்டுறவங்க கூட, இரண்டாவது டூ வீலர்ல போறவங்க கூட, எதுக்கால மது போதையில வர்றவங்க மோதி உயிரிழக்கிறாங்க, குழந்தைகள் உயிரிழக்கிறாங்க. காவல்துறை பத்தி நான் ஒரு விஷயம் இங்க சொல்லணும். மிஸ்டர் மகேஸ்வரன், உங்களுடைய பத்திரிகையாளர் நீங்க இன்னைக்கு தாக்கப்பட்டிருக்காரு. கொஞ்சம் நீங்க எல்லாரும் மனசாட்சியோட பேசணும். காவல்துறை என்ன செய்ய முடியும்? தமிழ்நாடே குடிக்கிறது, டிஸ்மிஸ் பண்ணணும்னு பேசுறீங்க, மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? என்ன செய்வாங்க காவல்துறை? ஒரு எண்பதாயிரம் ஒரு லட்சம் காவல்துறை ஏழரை கோடி மக்களுக்கு என்ன செய்ய முடியும்? எல்லா இடத்துலயும் சாராய கடை, நாலு சாராய கடை, வீதிக்கு மூணு சாராய கடை. கோயம்புத்தூர்ல நீங்க ரேஸ்கோர்ஸ் பக்கத்துல பல சாராய கடை, இன்னைக்கு இங்க காந்திபுரத்துல ஏழு வீதியில ஏழு சாராய கடை. எந்த எந்த அளவுக்கு காவல்துறை என்ன செய்ய முடியும்? காவல்துறை டிஸ்மிஸ் பண்ணிட்டா சரியாயிருமா? காவல்துறை நீக்கிட்டா சரியாயிருமா? நான் சொல்றேன், இந்த அரசு சாராயம் விற்கிறதை ஊக்குவிக்கிறது. அதிமுக சத்தியன் பேசினாரு, ஒரு அமைச்சர் முதலமைச்சர் பேசுறப்போ எப்படி இதயத்துல்லா மனசாட்சி எல்லாம் பேசுறாரு, எப்படி பாஸ்கர் பேசுறாரு, நீங்க டிஸ்மிஸ் பண்ணுங்க காவல்துறையை. ஒரு காவல்துறை எத்தனை இடத்த போலீஸ் போன் இருக்காங்க, எத்தனை இடத்துல அவங்க தாக்கப்படுறாங்க, எத்தனை இடத்த காவல்துறை வெட்டப்படுகின்றார்கள், துப்பாக்கியில் சுடப்படுகின்றார்கள். தயவு செய்து நீங்க காவல்துறை மட்டும் குற்றம் சொல்லாதீங்க. ஒண்ணு சொல்லுவாங்க, எய்தவன் இருக்க அம்பை நோவது ஏன்?
சார்
எய்தது யார்? சரி செய்ய வேண்டியது யார்? சாராயம் மட்டுமல்ல, கள்ளச்சாராயம் மட்டுமல்ல, மது மட்டுமல்ல, கஞ்சா, போதைப் பொருட்கள் மிகுந்த மாநிலமாக தமிழ்நாடு மாறிவிட்டது. நான் ஒரு உதாரணம் சொல்றேன். கள்ளச்சாராயத்தை விட நீங்க சாராயம் விற்று ஒரு அமைச்சர், மதுவிலக்கு அமைச்சர் இன்னைக்கு இன்னும் குற்றம் சாட்டப்பட்டவர் சிறையில இன்னைக்கு அமைச்சரா இருக்கார். அந்த அளவுக்கு மதுவை ஊக்குவிக்க அரசு தமிழக அரசு. தயவு செய்து நீங்க காவல்துறையை சொல்லாதீங்க, நான் சொல்றேன். காவல்துறை அவ்வளவுதான் செய்ய முடியும்.
சார் காவல் இல்ல காவல்துறைக்கு, கட்டுப்பாட்டு அறைக்கு, ஆய்வாளருக்கு, காவல் நிலையத்திற்குன்னு தொடர்ந்து தொலைபேசி மூலமாக தனக்கு ஏற்பட்டிருக்கிற அச்சுறுத்தலை தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார். ஒரு தனிநபர், நீங்க செய்தியாளரை கடந்து பாருங்க, நீங்க செய்தியாளர் என்பதற்காக மட்டுமல்ல, ஒரு தனி மனிதனுடைய பாதுகாப்பு சார்ந்த ஒரு விஷயமாக இருக்கிறது.
சார், நான் அதை கேட்டேன் நான் அதை கேட்டேன் இல்ல இல்ல நான் நான் தயவு செய்து சொல்றேன். நான்
அந்த தனி மனிதர்களை பாதுகாக்கத்தான் காவல்துறை இருக்கிறது.
நான் அதை கேட்டேன் மிஸ்டர் மிஸ்டர் மகேஸ்வரன் மகேஸ்வரன் நான் அதை கேட்டேன். அவர் கதறாரு, காவல்துறை கேட்கிறாங்க. இது மாதிரி பல தொலைபேசி அழைப்புகள், ஒன்று ரெண்டு இல்லைங்க. நீங்க பத்திரிகையாளருங்கிறதுனால இந்த செய்தியை நீங்க மிகைப்படுத்துறீங்க. அதுவும் குறிப்பா உங்க உங்களுடைய
சரி, மிகை இல்ல இல்ல மிகைப்படுத்தல இல்ல இல்ல மிகைப்படுத்தல அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியாது. மிகைப்படுத்தல, நடந்ததை தொடர்ந்து சொல்கிறோம்.
இல்ல மிகைப்படுத்துறீங்க சென்ஸ் இல்ல இல்ல நான் மிகைப்படுத்துறீங்க சென்ஸ் சொல்லி முடிச்சிடறேன்.
இல்ல இல்ல மது, நீங்க இந்த இந்த விஷயத்துல மதுவனாலுங்கிறீங்க. நாகராஜ், நீங்க குறிப்பிடுறதே சொல்றேன், ம்
மிகைப்படுத்துறீங்க சென்ஸ் என்னன்னா, இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வரீங்கன்னு சொல்ல வரேன். இந்த விஷயம் வெளியே வருது.
வெளியே கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லுங்க.
இந்த விஷயம் வெளியே தெரியாம எத்தனை பேர் அடிபடுறாங்க, எத்தனை பேர் தாக்கப்படுறாங்க, எத்தனை அதிகாரிகள் தாக்கப்படுறாங்க.
சரி, அதுக்கெல்லாம் மதுதான் காரணமா? இல்ல எத்தனையோ திரு
இல்ல இல்ல நான் சொல்ல வர்றது நீங்க மிகைப்படுத்துற வார்த்தையை மட்டும் புடிச்சுக்காதீங்க. நான் சொல்ற மிகைப்படுத்துறவங்க மீனிங் என்னன்னா, வெளியே வருது, மக்களுக்கு வந்து சேருது.
சரி
வெளியே வராத எத்தனை பேர் தாக்கப்படுறாங்க, காவல்துறை என்ன செய்ய முடியும்? நீங்க தயவு செய்து காவல்துறை மட்டும் குற்றம் சொல்லாதீங்க, அரசை குற்றம் சொல்லுங்கள்.
திரு நாகராஜ் திரு நாகராஜ் மதுனால்
சாராயம் விற்கின்ற அரசை குற்றம் சொல்லுங்கள், மதுவை ஊக்குவிக்கின்ற அரசை குற்றம் சொல்லுங்கள்.
சரி,
இருபத்தி நாலு மணி நேரம் சாராயம் விற்கின்ற அரசை நீங்க குற்றம் சொல்லுங்கள், முதல்வரை குற்றம் சொல்லுங்கள், அமைச்சரை குற்றம் சொல்லுங்கள். தயவு செய்து காவல்துறை இன்னைக்கு இன்னும் சொல்றேன், சட்ட ஒழுங்கு இன்னைக்கு உண்மையிலேயும் இவ்வளவு மோசமா இருந்தாலும் கூட சில அதிகாரிகளுடைய நடவடிக்கை இன்று மக்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அதான் நான் இங்க பதிவு செய்ய விரும்புறேன். அதனால இங்க இது வந்து தயவு செய்து நீங்க பத்திரிகையாளர் தாக்கப்பட்டதற்கு என்னுடைய கடும் கண்டனத்தை தமிழக அரசுக்கு தெரிவிக்கின்றேன், காவல்துறைக்கும் தெரிவிக்கின்றேன்.
நன்றி சார்.
மாற்று கருத்துல கிடையாது. இன்னும் சொல்ல போனா இது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஏன்னா ஒரு முக்கியமான தூண் தாக்கப்பட்டிருக்கிறது. அந்த தம்பி எனக்கு தெரியும், பர்சனலாவே நான் பார்த்திருக்கேன். ரொம்ப சிறப்பான ஒரு செயல்பாடு உள்ளவர். அவர் மதுக்கடையை தடுத்ததற்காக, இருபத்தி நாலு மணி கடையை தடுத்ததற்காக தாக்கப்பட்டிருக்கிறார்.
மத்திய மத்திய அமைச்சர் திரு எல் முருகனும் நேரில் சென்று ஆறுதல் சொல்லியிருக்கிறார்.
அதனால அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நான் கேட்கறதுல ஒன்னே ஒண்ணுதான்.
கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார், கண்டித்திருக்கிறார். நீங்களும் கண்டித்திருக்கிறீங்க.